ஏற்றுமதி தொழிலில் வெற்றி பெறுறதுக்கு 3 முக்கியமான கீ பாயிண்ட்ஸை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பலருக்கும் இது ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. பிஸ்னஸில் பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பாக எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் நிறைய ஃபெயிலியர்ஸ் வரும். இந்த மைண்ட் செட்டை வந்து ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. எடுத்த உடனே சக்ஸஸ் அப்படின்றது வந்து எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் வர்றது அப்படின்றது 99.9% கிடையாது. இதை வந்து சிலர் வந்து என்ன சார் நெகட்டிவாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நான் வந்து யதார்த்தத்தை தான் சொல்லுவேன். நான் எப்போவுமே வந்து பூஸ்ட் பண்ணி உங்களை அப்படியே மேலே ஏற்றி விட்டு அப்புறம் டொம்முன்னு கீழே போட்டு அடிக்கிற வேலைலாம் எனக்கு கிடையாது. நான் 2 டிகேடுக்கு மேலே இந்த பிஸ்னஸில் இருக்கிறேன். இதில் என்னென்ன மாதிரியான ஃபெயிலியர்ஸ் வரும் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். ஸோ நம்ம வந்து எவ்வளவு ஃபெயிலியர் வந்தாலும் நாம் அந்த மைண்ட் செட்டோட, அதை ஏற்றுக்கிற மைண்ட் செட்டோட இந்த பிஸ்னஸில் இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க, லைசன்ஸ் எடுப்பாங்க. நம்ம கவர்மெண்ட்டே கூட நிறைய டைம் சொல்லியிருப்பாங்க, ஒரே வருஷத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஐஇ கோடு வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு அப்படின்ட்டு. ஆனால் எக்ஸ்போர்ட்டை பார்த்தோம்னா அந்த அளவுக்கு நடந்திருக்காது. ஸோ அந்த அளவுக்கு ஐஇ கோடோட ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து புதுசு புதுசாக நிறைய வந்துட்டு இருக்கும். ஆனால் எக்ஸ்போர்ட்டில் வந்து அது வந்து எதிரொலிக்காது. காரணம் என்னென்னா, ஃபெயிலியரில் தாக்கு பிடிக்க முடியாமல் அப்படியே விட்டுட்டு போயிடுறது. இந்த மாதிரி ஃபெயிலியர் வரும் அப்படின்றத வந்து எதிர்பார்த்து நாம் இந்த வேலையை ஆரம்பிக்கணும். ஃபெயிலியர் வந்து நம்மளை எந்த வகையிலையும் பாதிக்க விடக்கூடாது. இது முக்கியமான முதல் பாயிண்ட். ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நல்லா திங்க் பண்ணி நாம் வந்து ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும். அதாவது திங்க் அண்ட் ஆக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நாம் ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருள் என்ன, அந்த பொருளுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம கையில் இருக்கா, அந்த பொருளை நம்மளால் சோர்ஸ் பண்ண முடியுமா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொருள் சொல்கிறேன், குங்குமப்பூ, சஃப்ரான் வெளிநாட்டுக்கு பெரிய அளவில் டிமாண்ட் இருக்குது. சஃப்ரான் எங்கே கிடைக்குது? காஷ்மீரில் தான் வந்து குவாலிட்டியான சஃப்ரான் வந்து கிடைக்கும். இப்போ அங்கங்கே கிடைக்க ஆரம்பிச்சிருக்குது. ஆனால் அது எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு இருக்கா, அந்த மாதிரியான குவாலிட்டியில் அந்த சஃப்ரான் விளையுதா அப்படின்றதெல்லாம் நாம் இன்னும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படி இருந்ததுன்னா பரவாயில்ல. இப்போ உதாரணத்துக்கு சென்னையில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க. அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்குது. ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறாரு. அவங்க தான் வந்து எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க. அவங்களால காஷ்மீருக்கு போய் ப்ராடக்டை சோர்ஸ் பண்ண முடியுமா? ஸோ இது வந்து திங்க் பண்ணணும். ரெண்டாவது, நாம் ஒரு பொருளை தேர்ந்தெடுத்துட்டோம், அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம கையில் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அதாவது கையில் முழு பணம் இல்லாட்டா கூட நாம் நினச்சா உடனடியாக புரட்ட முடியுமா அந்த பணத்தை அப்படின்றதையும் பார்க்கணும். இப்போ எனக்கு வந்து அரிசி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசை. அரிசியோட சப்ளையர் எனக்கு தெரியும், பையர் வந்து ஆர்டர் கொடுப்பாரு. ஆனால் அரிசி ஆர்டர் கொடுக்கும்போது எனக்கு 100% அட்வான்ஸாக கொடுக்க போகிறாரு? கண்டிப்பாக கிடையாது. ஆனால் அந்த அரிசியை கொள்முதல் பண்ணும்போது எனக்கு சப்ளையருக்கு வந்து நான் கொஞ்சமாச்சும் அட்லீஸ்ட் ஒரு 50% அதை வந்து அவங்களுக்கு வந்து பணம் கொடுக்குற மாதிரியாவது இருக்கணும். அந்த அளவுக்கு அது எனக்கு கையில் கொஞ்சம் மணி சோர்ஸ் வேணும் இல்லையா? ஸோ அதையெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணணும். நான் வந்து இந்தந்த பொருளை பண்ண போகிறேன், இந்தந்த பொருளுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் இது, இந்த பொருளை என்னால் எப்போனாலும் சோர்ஸ் பண்ண முடியும், என்னால் இந்த பொருளை ஒரு மாதத்துக்கு இவ்வளவு குவான்டிட்டி சப்ளை பண்ண முடியும், இந்த பொருளோட அவைலபிலிட்டி, அதாவது சில கமாடிட்டிஸ்லாம் வந்து ஒரு பர்டிகுலர் சீசனில் தான் கிடைக்கும். ஸோ இந்தந்த மாதத்தில் இதெல்லாம் அவைலபிளாக இருக்கும், இந்த மாதத்தில் இது ரேட் ஏறும், இந்த மாதத்தில் இது ரேட் இறங்கும். அப்படி ஒரு கிளியர் பிக்சர் நம்ம மைண்டில் வந்து ரெடியாக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம ரெடியாக வச்சுக்கும் போது தான் வந்து பையர் கேட்குற கேள்விக்கு கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் டக்கு டக்குன்னு பதில் சொல்ல முடியும். இந்த மாதிரி நாம் நல்லா உட்காந்து திங்க் பண்ணி ஒரு பொருளை தேர்ந்தெடுத்து, இல்லை ஒன்றுக்கும் மேற்பட்ட பொருளை தேர்ந்தெடுத்து அதுக்கு அடுத்து தான் வந்து செயல்பட ஆரம்பிக்கணும். செயல்படுறதுன்னா என்ன? அந்த பொருளை மார்க்கெட்டிங் பண்ணுறது, அது சம்மந்தமான பையர் செல்லர் மீட்டு எங்கேயாவது நடக்குதான்னு பார்க்குறது, இல்லை வெளிநாட்டில் போய் பையரை மீட் பண்ணுறது, இல்லை ஆன்லைனில் பையரை வந்து அப்ரோச் பண்ணுறது, ஏதோ ஒன்று. ஸோ அந்த மாதிரி ஸ்டெப்பு எடுக்கிறதுக்கு முன்னாடியே நாம் ப்ராப்பராக 100% வந்து ப்ராடக்டை பற்றி ரெடியாக இருக்கணும். ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவது பாயிண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நெவர் கிவ் அப். இது வந்து சாதாரண ஒரு மோட்டிவேஷன் வேர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது எக்ஸ்போர்ட்டில் ரொம்ப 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 முக்கியம். சிலர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, சார் நீங்கள்லாம் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து ஐஇ கோடு எடுத்துட்டேன், இன்னும் எனக்கு ஆர்டர் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா இதே தான் சொல்லுவேன், நீங்கள் வந்து விடாமல் முயற்சி பண்ணுங்கள் அப்படின்ட்டு. அவங்களுக்கு வந்து இது ஒரு மோட்டிவேஷன் வேர்டாக வந்து தெரிஞ்சிருக்கலாம். சிலருக்கு வந்து உண்மையிலேயே அது ஒரு மோட்டிவேஷனாக இருந்திருக்கலாம். ஆனால் ஏன் 20 வருஷம் முயற்சி செஞ்சு ஃபெயிலியர் ஆகி, அதாவது ஃபெயிலியரோ இல்லை அவங்களால அதுக்கு மேலே பண்ண முடியலையோ அது வேறு, ஆனால் அவங்களால ஒரு ஆர்டர் கூட எடுக்க முடியல, அதான் நிதர்சனம். அப்புறமும் நாம் முயற்சி பண்ணால் நமக்கு ஆர்டர் கிடைக்குமா அப்படின்னு நாம் ஒரு சந்தேகத்தில் இதை வந்து கிவ் அப் பண்ணிடக்கூடாது. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து 20 வயசில் ஆர்டர் கிடைச்சா நம்ம வாழ்க்கை வந்து பெரிய அளவில் மாறும். அந்த மாற்றத்தை நாமளே அனுபவிக்கலாம். ஒருத்தர் 20 வருஷம் 25 வருஷம் முயற்சி பண்ணி ஒரு ஆர்டர் கூட கிடைக்கல, வயசு 55 ஆகி போச்சு, இப்போ இன்னும் ஒரு 5 வருஷத்தில் நான் ரிட்டையர்ட் ஆகக்கூடிய சூழலில் இருக்கேன், இப்போ எனக்கு ஆர்டர் கிடைச்சா என்ன, ஆர்டர் கிடைக்காட்ட என்ன அப்படின்றது வந்து அந்த மனப்பான்மை கூடாது அப்படின்றது தான் என்னோடய முக்கியமான பாயிண்ட். ஏன் அப்படின்னா ஒரு EXPORT ஆர்டர் வந்து நம்ம வாழ்க்கையே மாற்றிடும்.
ஒரு சின்ன உதாரணம் பார்ப்போம். இன்றைக்கி எவ்வளவு பெரிய சம்பளத்தில் வேலை பார்த்தாலும் சரி, ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் எடுத்துக்கோங்களேன், ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் சம்பளம் வாங்குறாருன்னு வைங்க மாதம். அவர் கூட மாத கடைசியில் 500 1000த்துக்கு திண்டாடுற நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. இதுதான் நிதர்சனம். அவங்க அந்த இஎம்ஐ இந்த இஎம்ஐ வாங்குவாங்க, ஐஃபோன் வாங்குவாங்க, ஒரு வீடுக்கு 2 வீடு வாங்குவாங்க, எல்லாம் சரி. ஆனால் மாத கடைசியில் கையில் வந்து காசு இருக்காது. பெரும்பாலும் கடனில் தான் வந்து லைஃப் ஓடிட்டு இருக்குதும். வர்ற சம்பளம் அப்படியே வந்து இஎம்ஐக்கு போகிற மாதிரி தான் அவங்க வாழ்கிறாங்க. ஆனால் ஒரு பிஸ்னஸ் பீப்புளை பாருங்கள், நின்று நிதானமாக வேலை செய்வாங்க, பெரிய அளவில் சொத்து வாங்குவாங்க, பெரும்பாலும் கடன் இருக்காது. அப்படியே கடன் இருந்தாலும் அந்த கடன் வந்து பிஸ்னஸில் அவங்களுக்கு வரக்கூடிய அந்த ரெவன்யூ கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சிறுசு. அதெல்லாம் நினச்சா ஒரு நிமிஷத்தில் அவங்க வந்து அடைச்சிடலாம். அப்படித்தான் அவங்களோட கடன் இருக்குமே ஒழிய அந்த கடன் வந்து அவங்களுக்கு சுமையாக இருக்காது. ஆனால் export பிஸ்னஸில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் கடன் அப்படின்றதே வந்து இருக்காது. அப்படியே கடன் இருந்தாலும் மற்ற பிஸ்னஸ் பண்ணுறவங்களோட வட்டி கம்மி. ரெண்டாவது, மற்ற பிஸ்னஸில் உள்ளவங்க கடனை எப்படி அடைப்பாங்களோ அதே மாதிரி export business உள்ளவங்களும் மிக விரைவில் கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எப்போ இந்த மாதிரியான ஒரு நல்ல லைஃப் வாழலாம் அப்படின்னா, நமக்கு ஒரு பையர் கிடைச்சா போதும். ஒரு சரியான பையர் வந்து ஒருத்தர் கிடச்சி அவர் ப்ராப்பராக நமக்கு பேமெண்ட் பண்ணி நம்மகிட்ட பொருளை வாங்கி திருப்பி திருப்பி அது ரிப்பீட் ஆர்டர் ஆச்சு அப்படின்னு வைங்க, நம்மளோட லைஃபே வந்து செட்டில். இப்போ 55 வயசில் எனக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வாழாட்டா கூட பரவாயில்ல, உங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன் வந்து உங்களை மாதிரி கஷ்டப்படாது இல்லையா? அதுக்காக வேண்டி தான் நான் இந்த நெவர் கிவ் அப் அப்படின்றத இந்த இதில் கொண்டு வந்திருக்கேன். அதனால் தயவு செஞ்சு எக்காரணம் கொண்டும் நீங்கள் வந்து முயற்சியை கைவிட்டுறாதீங்க. 60 வயசில் 70 வயசில் கூட ஃபஸ்ட்டு ஆர்டர் கிடைக்கட்டும், உங்களுக்கு அடுத்த தலைமுறை அவங்களுக்கு அடுத்த தலைமுறை நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி கஷ்டப்பட மாட்டாங்க. மாத கடைசியில் அவங்க நினச்சா ரொம்ப ஈஸியாக போய் ஒரு 10 பவுன் செயினை வந்து வாங்க முடியும். அதனால் அந்த மாதிரியான வாழ்க்கையை நீங்கள் அமைச்சு கொடுத்தீங்க அப்படின்ற ஒரு மன நிறைவு அவங்களுக்கு இருக்கும். அதனால் எவ்வளவு காலம் முயற்சி பண்ணி ஃபெயிலியர் ஆனாலும் சரி, எவ்வளவு வயசானாலும் சரி, முயற்சியை நிப்பாட்டவே நிப்பாட்டாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுமதியில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போய்ட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போய்ட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.